உங்கள் புறா இந்த மாதிரி உங்களோட பழக வைக்கணும்னா என்ன பண்ணணுன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்கிறேன். உங்கள் புறா உங்களை பார்த்தா பயப்படுதா? உங்கள் கிட்டேயே வர மாட்டேங்குதா? உங்களை பார்த்தாவே பயந்து தூர போகுதா? இல்லைன்னா உங்களை பார்த்தாவே பறந்து போகுதா? அதுக்கு நாம் என்ன பண்ணணுன்னா, முதல்ல நீங்கள் உங்கள் புறாவை பயப்படுத்தாமல் இருக்கணும். உங்கள் புறாவை அடிக்கடி பிடிச்சிட்டு தூக்கி வீசுறது, பிடிச்சி பிடிச்சி பார்க்கறது, இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாவே உங்களோட உங்கள் புறா சீக்கிரம் பழகிடும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு நல்ல கூண்டு இருக்கணும். அப்புறம் நீங்கள் போடுற சாப்பாடு சாப்பாடு தான் முக்கியம். அதுக்கு நீங்கள் பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பொட்டுக்கடல, அப்புறம் கொஞ்சம் மிக்சடு ஃபுட்லாம் போட்டால் அது உங்களோட ரொம்ப ஈஸியாக பழகிடும். நீங்கள் உங்கள் புறாவுக்கு சாப்பாடு போடும்போது கொஞ்சம் விசில் அடித்து கூப்பிட்ற மாதிரி, இல்லை ஏதாவது ஒரு சவுண்டு வச்சு சாப்பாடு போடுங்க. அப்போ தான் அது நீங்கள் எப்போ சவுண்டு வச்சு போட்டாலும் அதுக்கு சாப்பாடு போடுறேன்னு தெரிஞ்சு உங்கள்கிட்ட வந்து சாப்பாடு இழுக்கும். நீங்கள் உங்கள் புறாவுக்கு சாப்பாடு ஒன்று காலையில் போடுங்க, இல்லை சாயங்காலம் போடுங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பாடு போடுற டைமுக்கு அது பழகும். நீங்கள் சாப்பாடு போடும்போது ஏதாவது ஒரு விசில் சவுண்டு வச்சு கூப்பிடுங்க. முக்கியமாக ஒரு கூண்டு இருக்கணும், அது நம்ம புறாவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக க்ளீனாக வச்சுக்க பாருங்கள். அப்போ தான் கொஞ்சம் புறா ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் புறாவுக்கு. இல்லைனா நீங்கள் என்ன தான் கூடு சின்னதாக வச்சுருந்தாலும் அதில் புறா பழகிறக்கே ரொம்ப லேட்டாகும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து முட்டை வைக்க ரொம்ப லேட்டாகும். அதுதான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு புறா இருக்கிறதுக்கு புறா கூண்டு பெருசாகவே வைங்க. ஓகே, இந்த மாதிரி வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள்.